எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் அமுதா ராஜகோபால். நான் பட்டாபிராமில் இருக்கேன். எனக்கு வந்து ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் ரொம்ப ஹெவியாக இருந்து நான் ரொம்ப வெயிட் போட்டு தன்னம்பிக்கை இல்லை, முட்டி வலி, நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு வந்து ஸ்கேன் எடுத்து டாக்டர்கிட்ட போய் மாத்திரை சாப்பிட்டு ரொம்ப வெறுத்துட்டேன். மாத்திரை சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருது, ஆனால் ஹெல்த்தில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாதனால நான் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணேன். இங்கே அதாவது நேச்சுரலாக இயற்கையான முறையில் என் ஹெல்த்து நல்லா ஆகணும், மாத்திரை வேண்டான்னு நினச்சப்போ செழுமை Acupuncture healing therapy mister Prakash அவரை நான் ஆன்லைனில் தான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அவருக்கு கால் பண்ணி பேசினப்போ ஃபஸ்ட்டு சிட்டிங்லேயே கவுன்சிலிங் கொடுத்தாரு. அவர் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் கொடுத்ததில் எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிது. அது வந்து நல்ல எஃபெக்ட் கிடச்சது எனக்கு. சொல்லப்போனால் அவர் வந்து நம்ம நம்மளோட அன்றாட வாழ்க்கை முறையில் தான் ட்ரீட்மெண்ட் இருக்குன்றதை எனக்கு புரிய வச்சார். அவர் சொன்ன மெத்தட் படி ஃபஸ்ட்டு நான் ஸ்ட என்னுடைய வாழ்க்கை லைஃப் ஸ்டைலை மாற்றினது தலைக்கு குளிக்கிறது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பரில் சாரை பார்த்தேன். அப்போ ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்ததுலேருந்து அப் டு டேட் இன்னைக்கு வரைக்கும் நான் தினமும் தலைக்கு தான் குளிச்சிட்ருக்கேன். குளியல்னாலே தலையில் தண்ணி ஊற்றி குளிக்கிறது தான். அதுவும் ஹாட் வாட்டர் கூட கிடையாது, பச்சை தண்ணியில் தான் தலைக்கு ஊற்றுறது. அதே நேரம் கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நீங்கள் இயற்கையான முறையிலேயே தலைக்கு தேய்ச்சி குளிங்கன்னு சொல்லியிருந்தார். அதையும் ஃபாலோ பண்ணுவோன்னு நான் கருவேப்பிலை கொடி கொதிக்க வச்ச அந்த தண்ணி, சாதம் வடித்த தண்ணி, வெந்தயம் ஊற வச்ச அந்த வாட்டர், உளுந்து ஊற வச்ச வாட்டர் அப்படின்னு இயற்கையான முறையிலேயே என் தலைக்கு நான் வந்து குளிக்க ஆரம்பித்தேன். எனக்கு முடி கொட்டுற பிரச்சனையும் இருந்தது. அந்த ப்ராப்ளமும் இப்போ சால்வ் ஆயிடுச்சு. என் முடி நல்லா லாங்காக வளர ஆரம்பிச்சது. அதே நேரம் நான் டெய்லி தலைக்கு ஊற்றுறதுனால சளி பிடிக்குமோன்னு பயந்தேன் ஆரம்ப கட்டத்தில். ஆனால் இது வரைக்கும் எனக்கு சளி பிடிக்கல. அப்படியே சளி பிடிச்சாலும் உள்ள உடம்புல தேங்கி இருக்க கழிவுலாம் வெளியேறுதுன்ற அந்த விழிப்புணர்ச்சியை சார் தான் கொடுத்தாரு. இப்போது எனக்கு சளி பிடிச்சாலும் ஒரு நாள் ரெண்டு நாளில் அது நல்லா கிளியர் பண்ணிட்டு உடம்பு அவ்வளோ ஃப்ரீ ஆயிடுது, போயிடுது. அந்த டைமில் சூப் மாதிரி ஒரு சாதாரண ஆகாரம் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுங்கன்னு எனக்கு தெளிவுபடுத்தினது அவர் தான். இல்லைன்னா நான் பயந்துட்டு போய் இன்ஜெக்ஷன் போடுறது, இல்லைன்னா சிரப்பு மாத்திரை எதையாவது சாப்பிடுவேன். ஆனால் சளி வெளியேறிச்சான்னா அந்த கேள்விக்கு பதிலே இல்லை. என் உடம்புல தான் சளி தேங்கி இருந்தது. இப்போது எனக்கு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. அதே நேரம் சாப்பாடு முறையும் அவர் வந்து பசி அறிஞ்சி உடம்புக்கு ஏற்ற உணவு பார்த்து சாப்பிட சொன்ன அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணதுலேருந்து எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறது, இது ஒரு மேஜிக் மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருச்சு என் வாழ்க்கையில். காய்கறி எல்லாம் சாப்பிட்றோம். இத்தனை நாள் சாப்பிட்ட அதே காய்கறி அதே பொருள் தான். ஆனால் இப்போ நான் சாப்பிட்ற விதமே வேற மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து சாப்பிட்டது ரைஸ் பயன்பாடு எங்கள் வீட்டில் குறைஞ்சிருச்சு. ஏன்னா நான் சாப்பிடும் போதே எனக்கு வந்து மனசு சொல்லுது இது போதும்னு ஏதோ ஒரு எண்ணம் வந்தோடனே நான் அதுக்கு மேலே சாப்பிட்றது இல்லை. அதனால என் வெயிட்டும் குறைஞ்சிருக்கு. இப்போ தைராய்டு பிரச்சனைலாம் எனக்கு என்னன்னே தெரியல. இப்போ உடம்பு அவ்வளோ ஃப்ரீ ஆகிட்டு என் உடம்ப என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சதுனால நான் இந்த வெளி உலகத்தை பார்க்குற விதமே வேற மாதிரி இருக்குது. மனசில் அவ்வளோ சந்தோஷம் வந்திருக்குங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுனால என்னுடைய மைண்டும் சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஒரு நம்மளுக்கு ஒரு வியாதி வந்துடுச்சோ, நம்ம கால் நடக்க முடியாத பேஷண்ட்டோ அப்படின்ற அந்த எண்ணம்லாம் இல்லாமல் நான் ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருக்கேன். அந்த ஒரு விழிப்புணர்ச்சி தன்னம்பிக்கை கொடுத்தது பிரகாஷ் சார் தான். இப்போது அவங்க வார வாரம் எடுக்கிற அந்த சண்டே கிளாஸ்லேயும் நிறைய யூஸ்ஃபுல்லான டாபிக் வந்து எல்லாமே மேஜிக்குங்க. சாரை பார்த்துட்டு வந்து என்னுடைய ஆரோக்கியத்தை பற்றியும் என்னுடைய உடலை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. மேஜிக் தாங்க, மேஜிக் நடந்துச்சு வாழ்க்கையில். அவ்வளோ சந்தோஷம் கிடச்சிருக்கு. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. நீங்கள் நீங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெறணும் கண்டிப்பாக. அது வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. நீங்கள் ரெகுலராக வந்து சார்கிட்ட பேசி அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் உங்களுக்கு தெரிய வரும். மருந்து இல்லாமல் இவ்வளோ ஆரோக்கியமாக வாழ முடியுன்றது போன வருஷம் வரைக்கும் நான் நம்பலை. இப்போ நான் நம்புகிறேன். இனிமே எனக்கு கடையில் ஷாம்பு பேக்கெட்டு இதெல்லாம் வாங்க பிடிக்காது. இப்போல்லாம் பிடிக்கிறதே கிடையாது. எதுக்கு நான் கெமிக்கல் போடணும், என் வீட்லேயே எல்லாமே இருக்கு அப்படின்னு என் சமையல் கட்டில் இருக்க பொருளை வச்சு நான் ஆரோக்கியமாக இருக்கேன். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.